araneriயின் இனிய நண்பர்களே, புதன்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு நினைவாற்றல். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான நினைவாற்றல் உண்டு. சிலர் தங்களது குறைவான நினைவாற்றலை பெருக்கும் விதமாக பயிற்சிகளும் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தையும் மேற்கொள்வார்கள். அப்படி நினைவாற்றலை பெருக்கிக் கொள்வது நல்லதுதான். இருந்தாலும் இயற்கையிலேயே கூர்மையான நினைவாற்றல் கொண்டிருப்பது சிறந்த மூளைக்கான அடையாளம் ஆகும். ஆனால் தேவையற்ற விஷயங்களை மறக்கும் சக்தி கொண்டிருப்பது சிறந்த உள்ளத்திற்கான அடையாளம் ஆகும். நினைவாற்றலை அதிகப்படுத்தும் பயிற்சியைப் போல நமது உள்ளத்தை செம்மைப்படுத்த தேவையான விஷயங்களை மட்டும் நமது நினைவாற்றலுக்குள் எடுத்து சொல்லும் பயிற்சியும் அதிமுக்கியமானது. மறதியே மனிதனுக்கு சில சமயங்களில் அருமருந்தாக பயன்படும். இந்த உலகில் மறதியை போன்றொரு மாமருந்து இல்லவே இல்லை. நமது வாழ்வில் நடக்கும் துயரங்கள், அவமானங்களை மறந்து விடுதலும் எப்போதும் நினைக்காமல் இருப்பதும் மிகவும் நல்லதாகும். நினைவாற்றலை சரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தும் பயிற்சி எடுப்போம். நிம்மதியும் சந்தோஷமாய் இருப்போம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.